அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான நாட்டு ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப சுவையாகவும் புளிப்பும் காரமும் கலந்தது. நீங்கள் ரைஸ், இட்லி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயமும் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சூடாறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவில் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். எப்போவுமே மீன் கழுவும் போது ஃபுல்லாக கழுவி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்து கழுவுனீங்கன்னா மீனோட அந்த கவுச்சி வாசம் இருக்காது. நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா மீனை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அந்த குழம்போட சூட்லேயே மீன் நல்லா வெந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.